இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பாடல் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் மாணிக்க வாசக பெருமான் அந்த திருச்சாழலில் சொன்ன இன்னும் சில பாடல்களை பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு அமைப்பில் அந்த கேள்வியையும் பதிலையும் கூட்டிகிட்டு போகிறார். அந்த ரெண்டு பொன் குழந்தைங்க விளையாடுறதாக நம்ம முந்தின பதிவில் பார்த்தோம். அதே குழந்தைங்க இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. அந்த முதல்ல ஒரு கேட்ட கேள்வியை கேட்ட பௌத்த பெண், அவளை ஒரு பௌத்த மதத்து கேள்வி இது. அந்த குழந்தை பௌத்த மதத்தை சார்ந்தவள்னு வச்சுக்குவோம். அப்போது அந்த குழந்தை கேட்குறா, என்னப்பன் எம்பிரான் எல்லாருக்கும் தான் ஈசன், துன்னம் பெய் கோவணமாக கொள்ளுவதும் என்னேடி அப்படின்னு கேட்குறா. அதுக்கு இந்த பொன் குழந்தை பதில் சொல்கிறா, மண்ணு கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தி நான்கான் சாழலோ அப்படின்னு கேட்குறா. ஏ கடவுள் கடவுள்ன்றீங்க, அவன் என் அப்பன் எம்பிரான் எல்லாருக்கும் ஈசன் அப்படின்லாம் சொல்கிறீங்க, கடைசியில் அவனுக்கு ஒரு நல்ல துணி கூட கட்டுறதுக்கு வக்கு இல்லையா? போயும் போயும் ஒரு கந்த துணியை கட்டிக்கிட்டு கோவணமாக கட்டிக்கிட்டு வர்றானே, இது என்னடி உங்கள் கடவுள் படைப்பு அப்படின்னு அவ கேட்குறா முதல்ல கேட்டவ. அதுக்கு இந்த பொன் குழந்தை, ஐயோ அதெல்லாம் மிகப்பெரிய தத்துவம், கலைகள், நம் மறை நான்கு, இந்த மண்ணு கலை துண்ணு பொருள் எல்லாத்தையும் சேர்த்து தன்னுடைய அரைஞானாகவும் இந்த மறைகளையெல்லாம் அரை நாணாகவும் துண்ணு கலைகளை கோவணமாகவும் கொண்டு கட்டிட்டு இருக்காரு. அதோட இன்னொரு தத்துவம், அழியக்கூடிய இந்த உலகத்தில் எல்லா பொருள் மேலேயும் ஆசை வச்சு ஆடம்பரத்துக்கு ஆசைப்படாத, அழிய போகிற இந்த உலகத்தில் திட்டமான வாழ்க்கையை, பேராசை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த எளிமை, துறவு மனம், இதை சொல்கிறதுக்கு சுட்டி காட்டுறதுக்கான எளிய கோலத்தில் அவர் பரம்பொருள் காட்சி கொடுக்குறாரு. அந்த எளிமையை நாம் புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறா. அதுக்கடுத்து இன்னொரு பாட்டில் இன்னொரு கருத்தை அந்த பொண்ணு குழந்தை கேட்குறா, புத்த மதத்தை சார்ந்த குழந்தை கேட்குறா, ஆமாம் உங்கள் கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்கிறீங்களே, கோயில் சுடுகாடு, அவருக்கு எது இடம்? சுடுகாடு, அங்கே போய் தங்கி இருக்கார். கொல் புலித்தோல் நல்லாடை, ஒரு புலியை சாவடிப்பாராம், அதோட தோலை கிழிப்பாராம், அதை கட்டிக்குவாராம். அப்பாவும் கிடையாது, தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, அது தனியாள்டியே, அவரை போய் என்னமோ வணங்குறீங்க. கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல்லாடை, தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் காணேடி அப்படின்னு அவ கேட்குறா. அதுக்கு இந்த குழந்தை சொல்கிறா, தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் தழலோ அப்படின்னு சொல்கிறார். அவர் சுடுகாட்டில் இருக்கிறதுக்கும் அர்த்தம் இருக்குது. புலித்தோலை உரிச்சி கட்டினதும் எங்கே எதை அழிக்கணுமோ அந்த அழிக்கக்கூடிய ஆற்றல் யாராலையும் முடியாத ஒரு ஆணவத்தை அழிக்கணுன்னாலும் அவரால் தான் முடியும், வினையை அழிக்கணுன்னாலும் அவரால் தான் முடியும். அது மாதிரி அவர் இந்த தத்துவங்களை காமிக்கிறதுக்காக உலகம் மாயையாலானது, எல்லாரும் அழியக்கூடியவர்கள். ஒரு நாள் எல்லாரும் அந்த இடுகாட்டில் இப்போவும் போனால் இன்று நான் நாளை நீன்னு ஒரு வாசகத்தை எழுதி வச்சுருக்காங்க. அந்த சுடுகாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உற்றார் உறவினர் போகும்பொழுது அங்கே கூட போயிட்டு தான் வர்றாங்க. அந்த வாசகம் கண்ணில் படும், உள்ளே போகுமா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி உள்ளே போச்சுன்னா அவங்க திரும்ப அந்த இடுகாட்டுக்கோ சுடுகாட்டுக்கோ போயிட்டு திரும்ப வரும்பொழுது அவங்க வாழ்க்கையில் தவறு செய்ய மாட்டாங்க. அதாவது அந்த தர்மம் தானம் அதில் எல்லாம் அதிக நாட்டம் வரும். ஐயோ நாம தான் இறக்க போகிறோமே, நாம் ஏன் இப்போ அனாவசியமாக சேர்த்து வைக்கணும், இவ்வளோ பெரிய செல்வத்தை ஏன் பதுக்கி வைக்கணும், 4 பேர் கொடுப்போம்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. அந்த எண்ணம் யாருக்கும் வரலையே. அதை சுட்டி காட்டுறதுக்காகத்தான் இறைவன் சுடுகாட்டில் நடனமாடுறதாக சொல்லப்படுது. அவர் கோயிலை சுடுகாடுன்னு சொல்கிறதுக்கு காரணம், அவர் தங்கி இருக்கிறதுக்கு காரணம், நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா, உங்கள் மாயையிலேருந்து விடுபட்டு வந்தீங்கன்னா நான் உங்களை காக்கிறேன், நான் உங்களுக்கு முத்தி தரேன், உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்குறேன், பேரானந்தத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அவர் அங்கே காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க, மாயையை விட்டுட்டு வாங்க, அழியாத மெய்ப்பொருளாகிய என்னை தேடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அங்கே இருக்கார். இந்த மாதிரி ஆணவம் வினை இதையெல்லாம் அழிக்கிறத காமிக்கிறதுக்காகத்தான் புலியை அழித்து அந்த தோலை ஆடையாக கட்டி இருக்கார். அவருக்கு அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு சொல்கிறியே, நீ இதுவாக சொல்கிற, கேலியாக சொல்கிற. அவருக்கு அம்மா அப்பா இல்லாததுதான் அவரோட பெருமை. அவரை யாரும் படைக்கலை, அவரே தானே இருக்கிற சுயம், எல்லாத்துக்கும் ஆதி, எல்லாத்துக்கும் அந்தம். அப்பேற்பட்ட பரம்பொருளை நீ விளையாட்டா, நமக்கெல்லாம் அழியக்கூடியவங்க, நமக்கெல்லாம் அம்மா உண்டு அப்பா உண்டு, அவர் தான் எல்லாருக்கும் அப்பா எல்லாருக்கும் அம்மா, அவருக்கு அம்மா அப்பா தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை விளக்கி சொல்கிறா. தான் தனிய நானாலும் ஆயிடினும் காயில், அவரு கொஞ்சம் கோவப்பட்டு நினச்சிட்டாருன்னா உலக அனைத்தும் கற்பொடிகான், ஒன்றும் இல்லாமல் பொடி பொடியாக தூள் தூளாக ஆயிடும். அவரால் படைக்கப்பட்ட உலகம், அவர் சீறிட்டார்னா அத்தனையும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடும். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்தியவர் அவர். அவள் வந்து அந்த குழந்தை முதல்ல கேட்டவ கேலியாக கிண்டலாக கேட்குறா.
பதில் சொல்கிற பொண்ணு பரம்பொருளை அந்த அளவுக்கு உயர்த்தி சொல்லும்படியாக அந்த பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கிறது. ஒரு அழகான பாங்கு, அழகான கருத்து, நல்ல சந்தேக தெளிவு. இந்த மாதிரி நல்ல பாடல்களை கேட்கணும். கேட்குறப்போ எப்படி இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே ஒரு சின்ன சின்னதாக ஒரு பக்குவம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு உருண்டையாக சாப்பிட்டு தானே வயிறு நிறையுது. ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு எழுத்தாக எழுதி தானே நம்ம பெரிய பகுதியை எழுதுகிறோம். ஒரு ஒரு எழுத்தாக கண்ணால் பார்த்து தானே படிக்கிறோம். ஒரு ஒரு சொல் எழுத்தெழுத்தாக வந்து தான் சொல்லாகுது, சொல்லெல்லாம் சேர்ந்து தான் வாக்கியமாகுது, வாக்கியமாக சேர்ந்து தான் ஒரு கருத்தை விளக்க முடியுது. அதுபோல் ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்களும் பல பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். அதனால் இந்த நல்ல விஷயங்களை கேட்குறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி நிறைவு பண்ணுறேன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த ஒரு பாடலில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.